எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்போ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து டே டூ ஆஃப் பிரம்மமுகூர்த்த பூஜை எங்கள் வீட்டில் பண்ணதோட வீடியோ தான் போட்டிருக்கேன். நேற்று வந்து ஐபிஎல் சிஎஸ்கே எம்ஐ மேட்சாக செம்ம மேட்சாக இருந்துச்சு. கடைசி நேரத்தில் அந்த ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் ஓவருக்கு அப்புறம் தான் மேட்ச்சே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் பார்த்துட்டு படுக்க லேட் ஆகிடுச்சு. காலையில் எந்திரிக்கிறது எப்பயும் போல் லேட் ஆகிடுச்சு. நாலு மணிக்கு தான் எந்திரிச்சேன். நாலு மணிக்கு எந்திரிச்சு அவசர அவசரமாக இது பண்ணி ஒரு வழியாக அஞ்சு மணி அஞ்சே கால்குள்ளே என்னோடய பிரம்மமுகூர்த்த பூஜையை வந்து நான் முடிச்சிட்டேன். எனக்கு வந்து இந்த பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் டெய்லி காலைல எழுந்திரிச்சு பண்ணுறேன். என்னோடய வேண்டுதல் நிறைவேறணும், உங்களோட உங்கள் எல்லாரோட வேண்டுதலுமே நிறைவேறணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது வந்து இன்றைக்கி டே டூ டே டூ இது வந்து வீடியோவில் டே டூ. ஆனால் என்னோடய வேண்டுதலுக்கு வந்து இது வந்து டே வந்து ஃபைவ் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து நான் வந்து வீடியோவே எடுக்கலை. நாலாவது நாள்லேருந்து தான் எடுத்தேன். நேற்று போட்டது நாலாவது நாளோட வீடியோ, இன்றைக்கி போடுறது வந்து அஞ்சாவது நாளோட வீடியோ. இதுதான் எங்கள் வீட்டோட பிரம்மமுகூர்த்த பூஜை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.